பேரன்பிற்குரிய நாசே ராமச்சந்திரன் தலைவர் அவர்கள் இந்த திருச்சியை தேர்ந்தெடுத்து மாநாடு நடத்த வேண்டும் என்று சொன்னபோது, நிச்சயமாக நீங்கள் வாருங்கள், உங்களுக்கு வேண்டிய அத்தனை பணிகளையும் நாங்கள் செய்து தருவோம் என்று நாங்கள் சொன்னோம். நான் இங்கு வந்து நானும் வழிநடுக சென்னையிலிருந்து வருகிறேன். வழிநடுக ஆயிரக்கணக்கான வண்டிகளிலே பெருமக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் எந்த நோக்கத்தோடு இந்த மாநாடு நடத்த விரும்பினீர்களோ அந்த நோக்கம் நூறு சதவீதம் வெற்றியடையும் வெற்றியடையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய எங்களை எல்லாம் ஆளாக்கிய தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற காலங்களிலெல்லாம் பிற்படுத்தப்பட்ட, மிக பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களின் நலன் கருதி பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ளது. அறுபத்தொன்பதாம் முதல் முதலமைச்சராக பொறுப்பேற்ற கலைஞர் அவர்கள் இருபத்தி அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று ஆளுநர் உரையில், நான் சமுதாயத்தில் மிக பின்தங்கிய வகுப்பை சார்ந்தவன், பின்தங்கிய வகுப்பினர் நலனுக்காக என் உயிரையே பயணமாக வைத்து போராடுவேன் என்று குறிப்பிட்டார். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆதி திராவிடர், மிக பிற்படுத்தப்பட்டவர்கள், பெண்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், கடல்நிலை பணியாளர்கள், பூ விற்பவர் முதலான மகளிர் சிறு வணிகர்கள் உட்பட அனைவரும் வளம் பெற, வாழ்வில் நலம் பெற கணக்கற்ற பல திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவிற்கே வழிகாட்டியுள்ளது திமுக அரசு, கலைஞர் அரசு. இந்த அரசு திராவிட யாதவ சமுதாய பெருமக்கள் தமிழ்நாட்டிலே வெற்றி பெற்ற ரெண்டு பேர், ரெண்டு பேரையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சராகி வந்திருக்கிறார். கண்ணப்பன் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வருவதற்கு நான் ஒரு காரணமாக இருந்தேன். அவர் இன்றைக்கு தலைவர் அவர்களுக்கு, கண்ணப்பனுக்கும் பெரிய கருப்பன் அவர்களுக்கு அமைச்சர் தந்து இன்றைக்கு இந்த சமுதாயத்திற்கே பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள். அதேபோடு கடைகோடியில் நிற்கும் மக்களை சுற்றி என் கால்கள் உலா வருகின்றன, அவர்களை கரையேற்றிடவே நான் என் கரங்கள் நீளுகின்றன, என் கண்கள் அவர்களுக்காகவே ஒளி வீசுகின்றன, அவர்களுக்காக கலங்கி கொண்டிருக்கிறேன் என்று கூறி கடைக்கோடி தமிழ் மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுவதே பாடுபடுவதே தன் வாழ்நாள் குறிக்கோள் என்று என்றார் கலைஞர். இந்த குறிக்கோளின் அடிப்படையில் எல்லா சமுதாய மக்களும் நலம் பெற பல புரட்சிகரமான திட்டங்களை நிறைவேற்றியுள்ள திமுக, யாதவ சமுதாயத்தை பொறுத்தவரை திமுக அரசு சிறப்பான திட்டங்களை நிறைவேற்றி அவர்களது முன்னேற்றத்திற்கு பாடுபட்டுள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட முதலாவது பிற்படுத்தப்பட்டவர் நலவாரியத்தின் தலைவராக யாதவர் சட்டநாதன் கரையாளர் நியமிக்கப்பட்டார். தமிழக அரசு குடிசை மாற்று வாரியத்தின் முதல் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ராமரங்கண்ணல் நியமிக்கப்பட்டார். சென்னை மாநகரில் குடிசை அகற்றப்பட்டு கோபுரங்கள் போல் அடுக்குமாடி வீடுகள் கட்டப்பட்டன. மதுரையில் யாதவர் கல்லூரி தொடங்கிட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் மதுரை திருப்பாலையில் நாற்பத்தி ஏழு ஏக்கர் அரசு நிலம் வழங்கியவர் கலைஞர். பத்து ஆண்டுகளுக்கு பிறகு அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது மதுரை யாதவர் கல்லூரி விழாவிலே பங்கேற்று யாவர் யாதவர் சமுதாயத்திற்கு மதிப்பளித்தவர் கலைஞர் அவர்கள். யாதவர் கல்லூரி முதல்வராக திகழ்ந்த யாதவ பேராசிரியர் தமிழ் குடிமகன் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையின் தலைவராக நியமித்தவர் கலைஞர் அவர்கள். தொண்ணூத்தாறாம் ஆண்டு அமைந்த தமிழக அமைச்சரவையில் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு முதல் முதலில் தனி அமைச்சராக பேராசிரியர் மு தமிழ்குடிமகன் அவர்களை நியமித்தது தமிழ் வளர்ச்சிக்காக அரும்பணிகள் பல ஆற்றியது திமுக ஆட்சி. இன்று மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டிலே நமது மதிப்புக்குரிய சகோதரர் பெரிய கருப்பன் அவர்களை அறநிலையத்துறை அமைச்சராக நியமித்தது கழக ஆட்சி. இன்று அண்ணன் இங்கே சகோதரர் பெரிய கருப்பன் அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக தளபதி அவர்களின் அமைச்சரிலே முத்தாக முத்தாக ரத்தினமாக வந்து கொண்டிருக்கிறார், வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதோடு இன்றைய தளபதி அவர்களின் அமைச்சரவையில் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள் பிற்படுத்தோர் நல்ல அமைச்சராக திகழ்கிறார்கள். தமிழக பல்கலைக்கழக வரலாற்றில் முதல் முதலாக ஒரு யாதவ பேராசிரியர் ஆ ராமசாமி காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக நியமிக்கப்பட்டார். தமிழக உயர்கல்வி வரலாற்றில் தமிழ்நாடு உயர்கல்வி மன்றத்தின் துணைத் தலைவராக வைஸ் சேர்மன் ஒரு யாதவர் பேராசிரியர் திரு ராமசாமி அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு கலைஞர் ஆட்சியிலும் தற்போது தளபதி அவருடைய ஆட்சியிலும் நியமிக்கப்பட்டு சிறப்புகள் செய்யப்பட்டுள்ளார். அதே பேராசிரியர் ஆ ராமசாமி அவர்கள்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவின் உறுப்பினராக நான்கு முறை நியமிக்கப்பட்டு பணியாற்றியவர் என்பதை நினைவுபடுத்துகிறேன். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக மற்றொரு யாதவர் பேராசிரியர் திரு திருவாசகம் அவர்கள் நியமிக்கப்பட்டார். அதே பேராசிரியர் திருவாசகம் அவர்களை இரண்டாயிரத்தி பத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக நியமிக்கப்பட்ட சிறப்புக்குரியவர். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தமிழக பல்கலைக்கழகங்கள் இயக்குனர், தேர்வானவர் மற்றும் பதிவாளர் போன்ற உயர் பதவிகளில் யாதவர் பலர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தமிழக அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் உறுப்பினராக பேராசிரியர் ரெங்கநாதன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். மதுரை மாநகராட்சி வரலாற்றில் மாநகர தந்தையாக முதல் முதலாக நம்முடைய குழந்தைவேலு அவர்களை தலைவராக மேயராக கழக ஆட்சியிலே நியமிக்கப்பட்டது. தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞராக நம்முடைய விடுதலை அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். தமிழக அரசு காவல்துறையின் மாநிலம் மற்றும் மாவட்ட அளவிலான முறையே டிஜிபி, எஸ்பி போன்ற முக்கிய பதவிகளில் யாதவர்கள் அமர்த்தப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் எழுபத்தி ரெண்டு வரை.
தமிழ்நாடு அரசின் கீழ் குரூப் பதவிகளுக்கு குரூப் ஒன் பதவிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு பேரில் நூற்றி பன்னெண்டு பேர் தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்டவர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் யாதவ் சமுதாயத்திலிருந்து இணை வணிக வணிகத்துறை அதிகாரிகளாக மூன்று பேர் நியமிக்கப்பட்டனர். துணை பதிவாளராக இருவரும், மண்டல தீயணைப்பு அதிகாரியாக ஒருவரும் என ஆறு.